மும்பையனும் தானும் மகிழ்ச்சியில் மேலே காட்சி சாலைக்கு வந்தார். இதோ இங்கு வந்தார் niku என்ற நாய்க்குட்டி. மிதமானது அழகு இணைந்து பார்க்க தயாராயினர். அது பெரிய மகிழ்ச்சி. இன்று நாசா காட்சி சாலைக்கு பயணம், நட்சத்திரங்களை பார்க்க கற்றுக்கொண்டு செல்லும் வழி, ராக்கெட் ஷட்டில்கள் ஆனந்தம் முடிவே இல்லை. எதிர்காலத்தை நோக்கி செல்ல புதிய நண்பர்களுடன் சந்திப்போம். மற்றும் niku பரந்த உலகம் ஆராய்வர், ஆச்சரியம் உற்சாகம் எடுத்து பயணிக்கின்றனர். மூன் வாக்கர்ஸை நோக்கி மேலே விண்மீன்கள் விண்வெளியில் நடனமாடி வானத்தை எட்டுகிறார்கள். ஸ்பேஸ் சென்டருக்கு வந்து உற்சாகம் கொண்டனர். துவங்குகிறது இப்பயணம் வாழ்வின் அதிர்வுடன். மூன் வாக்கர்ஸ் அனுபவத்திற்கு புகுந்தனர். நகைச்சுவை முகத்துடன் நிலவுக்கு மதந்து சென்றனர். விண்வெளி வீரர்கள் நிதானமாக மீதப்பர் மோமா மற்றும் niku சரியான இடத்தில் இருக்கின்றனர். ஒரு பெரிய ஷட்டிலின் கீழ் நின்றனர். விண்வெளியின் அதிசய உலகம். மோமா மற்றும் niku பரந்த உலகம் ஆராய்வர், ஆச்சரியம் உற்சாகம் எடுத்து பயணிக்கின்றனர். மூன் வாக்கர்ஸை நோக்கி மேலே விண்மீன்கள் விண்வெளியில் நடனமாடி வானத்தை எட்டுகிறார்கள். ஸ்டார்ஷிப் கேலரியில் ராக்கெட்டுகள் நிறைந்து mumba மற்றும் niku ஆராய தயார். அப்போலோ முதல் ஜெமினி வரை வரமான ரசிக்கிறது அவர்கள் எண்ணங்கள் அறிவானவர்கள் நய செயல்பாடுகள் ராக்கெட்டுகள் இவள் மாமா மற்றும் niku வானத்தை நோக்கி கைகளை நீட்டுகிறார்கள். பட்டங்களை அழுத்தி ராக்கெட்டுகளை அனுப்புகின்றனர். பயணத்தில் விளையாட தயாராக இருக்கிறோம். மற்றும் niku பரந்த உலகம் ஆராய்வர், ஆச்சரியம் உற்சாகம் எடுத்து பயணிக்கின்றனர். மூன் வாக்கர்ஸை நோக்கி மேலே விண்மீன்கள் விண்வெளியில் நடனமாடி வானத்தை எட்டுகிறார்கள். ராக்கெட்டுகளை உருவாக்க விண்வெளி கனவுகள் கட்ட மோமா மற்றும் niku ஓட தயாராக இருக்கிறார்கள். விண்வெளி வீரர் உடைகள் பார்வைக்கு நகைச்சுவையுடன் கற்று மகிழ்கிறார்கள். நினைவுகளை சுமக்கும் பரிசுகள் வாங்க புகைப்படங்களும் நினைவுகளும் ஆழமான வெளிச்சி நட்சத்திரங்களின் கீழ் அனைத்தையும் அனுபவிக்கிறவர்களின் வெளி பயணம் இப்போதுதான் தொடங்குகிறது. mumba மற்றும் niku பரந்த உலகம் ஆராய்வர், ஆச்சரியம் உற்சாகம் எடுத்து பயணிக்கின்றனர். மூன் வாக்கர்ஸை நோக்கி மேலே விண்மீன்கள் விண்வெளியில் நடனமாடி வானத்தை எட்டுகிறார்கள். மோனகர் செல்லுக்கரழியால் விண்வெளியை ரசிக்க, விண்வெளியின் துருளுத்துவனக்க காசுக்க, விண்வெளியாவனப்படும் பார்த்தனர். மூவ மற்றும் நிக்குவாவின் ஒரு மகமும் உணர்ந்தனர். மராச்சட்ட பின்னும் நின்று போல நிலத்த நகத்தை பன்னினை மடலாளுக்கை குணம் நகுன மொழி சாணத்தை கெட்ட கொணன மூவ மற்றும் niku வேறு போய் மூலம் நெகிங்கரர். mumba மற்றும் niku பறந்தது வசம் ஆராய்வர், ஆச்சரியம் உற்சாகம் எடுத்து பயணிக்கின்றனர். முன்வாக்கர் சை நோக்கி மேலே விண்மீன்கள் விண்வெளியில் நடனமாடி வானத்தை எட்டுகிறார்கள்.